السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله. أما بعد. அன்பிற்கினியவர்களே, ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை காலையிலே ஒரு துஆ என்ற வகையில் நாம் ஒவ்வொரு துஆவை இதுவரை பார்த்து வந்திருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடிய துஆ என்னவென்று சொன்னால், நமக்கெல்லாம் மிகவும் பரிச்சயமான அடிக்கடி நாம் ஓதக்கூடிய ஒரு துஆ. ரப்பனா ஸலம்னா அன்ஃபுஸனா வஇல்லம் தக்ஃபிர் லனா வதர்ஹம்னா லனகூனன்ன மினல் ஹாசிரீன் என்கின்ற துஆவாகும். இந்த துஆ நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் தங்களுடைய பாவத்திற்காக குற்றத்திற்காக அல்லாஹ்விடத்திலே தௌபாவை கேட்டு செய்திருக்கக்கூடிய துஆவாகும். அல்லாஹு தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களையும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களையும் படைத்து, சுவனத்திலே நீங்கள் எங்கு வேண்டுமானாலும் செல்லுங்கள், எதை வேண்டுமானாலும் புசித்துக் கொள்ளுங்கள், இந்த மரத்தின் பக்கம் நெருங்காதீர்கள் என்று அவர்களுக்கு கட்டளையிட்டிருந்தான். அதை ஷைத்தான் அவர்களுடைய மனதை மாற்றி, அல்லாஹு தாலா ஏன் அவ்வாறு உங்களை தடுத்திருக்கின்றான் என்றால், அந்த மரத்தினுடைய அந்த மரத்தினுடைய கனியின் பக்கம் நீங்கள் நெருங்கினீர்கள் என்று சொன்னால் நீங்கள் மலக்குகளாகி விடுவீர்கள், அல்லது இந்த சுவனத்திலேயே தங்கி விடுவீர்கள். அவ்வாறு செய்வது அல்லாஹிற்கு பிடித்தமில்லை என்ற காரணத்தினால் உங்களை இந்த மரத்தின் பக்கம் நெருங்கக்கூடாது என்று கூறியிருக்கிறான். ஆதலால் நீங்கள் இந்த மரத்தின் பக்கம் நெருங்கினீர்கள் என்று சொன்னால் இந்த சுவனத்திலேயே நீங்கள் தங்கிவிடலாம் என்ற ஆசை வார்த்தை கூறி அந்த கனியை சாப்பிடுவதற்கு ஷைத்தான் உத்தரவிட்டான். அவருடைய மனதை மாற்றினான். இந்த அடிப்படையிலே அந்த கனியை புசித்தார்கள், அல்லாஹிற்கு மாறு செய்தார்கள். அல்லாஹு தாலா அவர்கள் இருவரையும் இந்த உலகத்திற்கு அனுப்பி வைத்தான். இந்த உலகத்திலே வெவ்வேறு இடங்களிலே இறக்கி வைக்கப்பட்ட அவர்கள் இலை தலைகளை வைத்து அவர்கள் மானத்தை மறைத்து இன்னும் கனிவர்க்கங்களை சாப்பிட்டு வாழ்ந்தார்கள் பல ஆண்டுகள். பிறகு அவர்கள் துஆ செய்தார்கள், ரப்பனா வலம்னா அன்புசனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் ஹாசிரீன். எங்கள் இரட்சகா, நாங்கள் எங்களுக்கே அநியாயம் செய்து விட்டோம், நீ எங்களை மன்னிக்கவில்லை என்று சொன்னால், எங்களுக்கு கிருபை செய்யவில்லை என்று சொன்னால் நாங்கள் நஷ்டவாளிகளாக ஆகிவிடுவோம் என்கின்ற இந்த துஆவின் மூலமாக அந்த துஆவை ஏற்றுக்கொண்ட அல்லாஹ் தாலா அவர்கள் இருவரையும் ஒன்று சேருமாறு வைத்தான். இந்த துஆவிலே அவர்கள் எப்படி அல்லாஹ் தாலாவை விழிக்கின்றார்கள் என்பதை நாம் பார்க்க வேண்டும். ரப்பனா எங்கள் இரட்சகா. ரப்பனா என்று சொன்னால் ஒரு மனிதனை படைத்து பரிபாலித்து போஷித்து பரிணாம பக்குவப்படுத்தி முழுமையடை செய்யக்கூடியவன் என்பதாக பொருள். இந்த வார்த்தையை வைத்து அல்லாஹ் தாலாவை அழைக்கின்றார்கள், ரப்பனா எங்கள் ரட்சகா என்பதாக. இந்த வார்த்தையின் மூலமாக அல்லாஹு தாலா மகிழ்கின்றான். ஆக இது போன்ற துஆக்களை நாம் கேட்கின்ற பொழுது அல்லாஹுக்கு பிரியமாக இருக்கக்கூடிய வார்த்தைகளை வைத்து அவனை நாம் கூப்பிட வேண்டும். அடுத்தபடியாக கூறுகின்றார்கள், வலம்னா அன்புசனா, நாங்கள் எங்களுக்கே அநியாயம் செய்துவிட்டோம். ஒரு மனிதன் தவறு செய்து விட்டான் என்று சொன்னால் அந்த தவறை முதலிலே ஒத்துக்கொள்ள வேண்டும். அந்த தவறை நான் செய்துவிட்டேன் என்பதை முதலிலே ஒத்துக்கொண்டால்தான் அந்த தவறுக்காக வேண்டி வருந்துகின்றார் என்பதாக பொருள். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் தங்களுடைய தவறை ஒத்துக்கொள்கின்றார்கள். வலம் நான் புசனா, நாங்கள் எங்களுக்கே அநியாயம் செய்துவிட்டோம். இது போன்றுதான் ஒவ்வொரு நபிமார்களும் அல்லாஹ்விடம் துஆ கேட்கின்ற பொழுது, தவறு செய்து அதற்காக வேண்டிய துஆ செய்கின்ற பொழுது அவர்கள் முதலிலே தவறை ஒத்துக்கொண்டிருக்கின்றார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தவறுதலாக ஒருவரை அடித்த பொழுது அது அவருடைய உயிரை பறித்து விட்டது. பின்பு அங்கிருந்து சென்ற அவர்கள் மதீனிற்கு சென்று அங்கே ஒரு பெண்ணை திருமணம் முடித்து அவர்கள் வாழ்ந்தார்கள். பிறகு அல்லாஹு தஆலா அவர்களுக்கு நபித்துவத்தை கொடுத்து மீண்டும் ஃபிரௌனிடத்திலே சென்ற ஏகத்துவத்தை ஏற்றுக்கொள்ளுமாறு அவனை வலியுறுத்த வேண்டும் என்று அல்லாஹ் அனுப்பி வைத்தான். மீண்டும் ஃபிரௌனிடத்திலே வந்து அல்லாஹ் ஒருவன் தான், அவனைத்தான் ஈமான் கொள்ள வேண்டும் என்கின்ற ஏகத்துவ பிரச்சாரம் செய்த பொழுது அவன் கேட்டான். ஃபிரௌன் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பார்த்து, வஃஅல்த ஃபஅலத்தக அல்லதி ஃபஅல்த வஅன்த மினல் காஃபிரீன். இவ்வாறு ஒரு மனிதரை நீ கொலை செய்து விட்டாய் அல்லவா என்ற பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அதை மறுக்கவில்லை. கூறினார்கள், ஃபஅல்துஹா இதன் வஅன மினல் ஸாலிமீன், அதை நான் செய்தேன். எப்படிப்பட்ட ஒரு நிலையிலே செய்தேன் என்று சொன்னால் நான் வழிதவறிய நிலையிலே செய்தேன். அதை செய்யவில்லை என்று மறுக்கவில்லை, அதை செய்தேன், வழிதவறிய நிலையிலேயே நான் செய்தேன் என்று ஒத்துக்கொண்டார்கள். அதுபோல யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய சகோதரர்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு எதிராக சூழ்ச்சி செய்த பொழுது அந்த சூழ்ச்சிகளை எல்லாம் ஒரு தடவை அவர்கள் எடுத்து காண்பித்தார்கள். இவ்வாறெல்லாம் நீங்கள் உங்களுடைய சகோதரரை நீங்கள் செய்தீர்கள் என்று. அதற்கு அவர்கள் கூறினார்கள், லகத் ஆசரக்கல்லாஹு அலைனா வஇன் குன்னா லஹாத்தியின். அல்லாஹ்வின் மீது ஆணையாக நாம் உமக்கு தவறிழைத்தவராக இருந்தோம், நிச்சயமாக அல்லாஹ் எங்களை விட உம்மை மேன்மையுடையவராக தெரிவு செய்திருக்கின்றான் என்று கூறினார்கள். அந்த மூசா யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய சகோதரர்கள் அந்த தவறை ஒப்புக்கொண்ட பொழுது அவர்களை மன்னித்தார்கள். கூறினார்கள், லா தஸ்ரீபா அலைக்குமுல் யௌம் யக்ஃபிருல்லாஹு லக்கும் வஹுவ அர்ஹமுர் ராஹிமீன். இன்றைய தினம் உங்கள் மீது எந்த விதமான ஒரு குற்றமும் கிடையாது, அல்லாஹ் தஆலா உங்களை மன்னித்து விடுவான், அவன் கிருபையாளர்களுக்கெல்லாம் கிருபையாளனாக இருக்கின்றான் என்றார்கள். ஆக ஒரு குற்றத்தை நாம் முதலிலே ஒப்புக்கொள்ளுகின்ற பொழுதுதான் அந்த குற்றத்திற்காக வேண்டி வருந்து வருந்தக்கூடியவர்களாக நாம் இருக்கின்றோம் என்று பொருள். அதுபோல அடுத்தபடியாக ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் கூறினார்கள், ஒயில்லம் தக்ஃபிர் லனா, நீ எங்களை மன்னிக்கவில்லை என்றால், நீ எங்களை மன்னித்து விட்டாய் என்று சொன்னால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் என்று அவர்கள் கூறவில்லை. மாறாக நீ எங்களை மன்னிக்கவில்லை என்று சொன்னால் நாங்கள் எவ்வளவு பெரிய நஷ்டத்திற்கு ஆளாகுவோம் என்கின்ற ரீதியிலே கூறுகின்றார்கள். நீ எங்களை மன்னிக்கவில்லை என்றால், வதர்ஹம்னா, எங்கள் மீது நீ இரக்கம் காட்டவில்லை என்றால், முதலிலே மன்னிப்பை கேட்கின்றார்கள், பிறகு அல்லாஹுடைய இரக்கத்தை கேட்கின்றார்கள். அல்லாஹ் தங்கள் மீது அருள் செய்ய வேண்டும் என்று கேட்கின்றார்கள். நீ எங்களை மன்னிக்கவில்லை என்று சொன்னால், எங்களுக்கு இரக்கம் காட்டவில்லை என்றால், லனகூனன்ன மினல் ஹாசிரீன், நிச்சயமாக நாங்கள் நஷ்டவாளிகளாக ஆகிவிடுவோம். இந்த துஆ என்பது மிகவும் ஒரு முக்கியமான துஆ. இந்த துஆவின் மூலமாக அல்லாஹ் தஆலா நமது குற்றங்களை மன்னிப்பான். அந்த அளவிற்கு மிகவும் வார்த்தைகளை சரியான முறையிலே உருவாக்கப்பட்டு அல்லாஹ் தாலாவிடத்திலே தௌபா செய்திருக்கக்கூடிய ஒரு துஆவாக இருக்கின்றது. நாம் அதிகம் அதிகம் இந்த துஆக்களை ஓதி வருகின்றோம்.
இன்னும் நாம் வருங்காலத்திலே அல்லாஹ் தாலாவிடத்திலே நம்மளுடைய பாவத்தை முறையிட்டு அவனிடத்திலே மன்னிப்பு கேட்பதற்கு இந்த துஆவை நான் பயன்படுத்த வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலா நம்மளுடைய பாவங்களை மன்னித்து நமக்கு கிருபை செய்து ஈருலக வெற்றியாளனாக ஆக்கி அருள் புரிவானாக என்று பிரார்த்தித்து நிறைவு செய்கின்றேன். வாஹு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.